Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் இருபதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் நாலாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. ஆபத்து நாளிலே கர்த்தர் உமக்கு விண்ணப்பத்துக்கும் பதில் அளிப்பாராக. அல்லேலூயா. ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது விண்ணப்பத்துக்கும், அப்ப விண்ணப்பம் செய்யும் பொழுது பதில் அளிப்பாராக. யாக்கோப்பின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருப்பதாக. பாருங்க, நல்ல பாருங்க, யாக்கோபினுடைய தேவனுடைய நாமம் பாருங்க. நம்ம ஜெபிக்கும் பொழுதோ அல்லது வேதத்தின்படி நம்ம இது விண்ணப்பிக்கும் பொழுது ஜெபிக்கும் பொழுது எப்படி சொல்லுகிறோம்? ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோப்பின் தேவனும். அப்ப யாக்கோப்பின் தேவனுடைய நாமம், அவர் நாமம் எப்படியா உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. அல்லேலூயா. அப்ப அவர் அடைக்கலமாய் நமக்கு இருக்கிறார். அது மாத்திரமில்லை, நாலாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. ஆமென். அப்ப மன விருப்பம், உங்களுடைய மனதுக்குள்ள நீங்க என்ன விரும்புகிறீங்க, விரும்புகிற காரியத்தை கர்த்தர் என்ன செய்வாரா? நிறைவேற்றுவாரா. அல்லேலூயா. அவர் நிறைவேற்றி முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய ஆலோசனைகளை நீங்க ஆலோசனை பண்ணும் பொழுது தேவ சித்தத்தின் பிரகாரம் பண்ண வேண்டும். தேவ இது சித்தமா என்று நீங்கள் ஆலோசிக்கும் பொழுது, தேவனை முன்வைத்து நீங்கள் ஆலோசிக்கும் பொழுது நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. எல்லா காரியங்களிலும் முதல்ல இயேசுவை முன்ன வைத்து ஆலோசிங்க, ஞானத்தை தருவார். இப்போ உங்களுக்கு ஆலோசனையை தருவார். தரும் பொழுது அவர் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப தேவன் ஒரு நாளும் நம்மளை கைவிடாத தேவனாய் இருக்கிறார். இந்த வார்த்தையின்படி உங்களை நடத்துவாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரங்கத்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்தில் ஒரு விசையாய் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்தில் இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிய ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.